வணக்கம் தோழர்களே, welcome to my new YouTube channel. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். தமிழக வெற்றி கழக தலைவர் Vijay அவர்கள் இத்தனை நாள் ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணிட்டு இருந்தார். திடீர்னு ரோஷம் வந்து களத்தில் இறங்கி மக்கள்கிட்ட வந்து பேசியிருக்காரு. அதை நம்ம பாராட்டுறோம். அவர் முதல் களப்பணியாக Parandhur விமான நிலைய பிரச்சனையை சூஸ் பண்ணதுக்கு அவரே சில காரணங்கள் சொல்கிறாரு, அதை கவனிங்க.
உங்களை மாதிரி விவசாயிகளோட காலடி மண்ணை தொட்டு கும்பிட்டு தான் என்னோட பயணத்தை தொடங்கணும்னு ஒரு முடிவோட தான் இருந்தேன். அதுக்கு சரியான இடம் இதுதான் எனக்கு தோணுச்சு. என்ன உங்க வீட்டுல இருக்கிற ஒரு மகனா என்னோட கள அரசியல் பயணம் உங்களோட ஆசீர்வாதத்தோட இங்கிருந்து தான் தொடங்குது.
யா, அஃப்கோர்ஸ் அக்செப்டபிள் தான். ஒரு பனையூர் பண்ணையார் சாதாரண பிரச்சனைக்கெல்லாம் வெளியே வந்து பேச முடியுமா? பஞ்சு டைலாக் சொல்ல முடியுமா? அவர் ஒரு இடத்துல வந்து பஞ்சு டைலாக் பேசுறாருன்னா அந்த பிரச்சனைக்கு ஒரு வேல்யூ இருக்கணும், அது மக்கள்கிட்ட நல்லா ரீச் ஆகணும். அப்புறம் தான் அவருக்கு நல்ல அரசியல் விளம்பரம் கிடைக்கும். நான் ஏன் இப்படி சொல்கிறேன்னா அதுக்கு சில காரணங்கள் இருக்குது. அதெல்லாம் இந்த வீடியோக்குள்ளே டிஸ்கஸ் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இத்தனை நாளாக அங்கே களத்தில் நின்று போராடி கொண்டிருக்கிற Parandhur மக்களை கவனிக்கிறார் Vijay. அவர்களுக்கு சார்பாக நின்று திமுக அரசை எதிர்த்து அவரோட அரசியல் பிரச்சாரத்தை, சாரி போராட்டத்தை அவர் எல்லாத்துலேயுமே பிரச்சார ஃபார்மெட்லேயே பண்ணுறாரா? எது பிரச்சாரம், எது புத்தக வெளியீடு, எது மாநாடுன்னு எனக்கும் புரிய மாட்டேங்குது.
வெற்றி நிச்சயம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
அப்பாடா, டைலாக்லாம் பேசியாச்சு. என்ன கட் சொல்ல முடியும்? ஐயோ, ஷூட்டிங் இல்லையா? பிரச்சாரத்துக்கு வந்திருக்குமா? மறந்துட்டேனே.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
எப்ப அதுதானப்பா எனக்கும் புரியல.
ஸோ இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா கழுத்து ஃபுல்லாக துண்டை போட்டு கையில் கொடியை பிடிச்சிட்டு பேசுறாரு. அது பிரச்சாரமாக தான் இருந்துச்சு. நான் இதை பண்ணுறேன் அதை பண்ணுறேன்றாரே தவிர போராட்டம் பண்ண மாதிரி எனக்கு தெரியல. பட் அவர் அதை போராட்டம் கிளைம் பண்ணுறாரு. அந்த போராட்டம் ஒரு அருமையான பஞ்ச் டயலாக் கூட ஸ்டார்ட் பண்ணுறாரு.
ஒவ்வொரு வீட்டுக்கும் ரொம்ப முக்கியமானவங்க அந்த வீட்டுல இருக்கிற பெரியவங்க தான். அதே மாதிரிதான் நம்ம நாட்டுக்கு ரொம்ப முக்கியமானவங்க உங்களை மாதிரி விவசாயிங்க தான்.
இப்படி பஞ்ச் டயலாக் பேசிட்டு அவர் மாநாட்டில் ஏற்படுத்தின இரண்டு முக்கியமான தீர்மானங்களாகிய இயற்கை வளங்கள், வேளாண் வளங்கள் மற்றும் நீர் வளங்கள் பாதிக்கப்படாதவாறு மாநில வளர்ச்சி திட்டங்கள் வகுக்கப்படும் அப்படின்ற தீர்மானத்தையும், அந்த குறிப்பிட்ட Parandhur நிலப்பரப்பில் இருக்கிற விவசாய நிலங்கள் மற்றும் நீர்நிலைகள் பாதிக்கப்படாதவாறு Parandhur விமான நிலையத்தை எதிர்த்து சட்ட போராட்டங்கள் ஏற்படுத்தப்படும் அப்படின்ற தீர்மானத்தையும் அவர் அங்கே கோட் பண்றாரு. இதுக்கப்புறம் சொல்றாரு, அங்கே இருக்க 13 நீர்நிலைகள் பாதிக்கப்படுது, 90% விவசாய நிலங்கள் பாதிக்கப்படுது, இதனால அங்கே இருக்க மக்கள் மிகவும் துயரப்படுறாங்க. அது மட்டும் இல்லாமல் சென்னை மாநகர் தொடர் வெள்ளக்காடாக மாறும் அப்படின்ற ஒரு அபாயத்தையும் கொடுக்குறாரு. இதுக்கு ஆதாரமாக அவர் எதை சொல்றாரு, சென்னையில் ஆல்ரெடி இருக்கிற சதுப்பு நிலங்களும் நீர்நிலைகளும் ஆக்கிரமிக்கப்படுறதுனால வெள்ளம் ஏற்படுது அப்படின்னு யாருக்குமே தெரியாத ஒரு சர்வே வந்து அவர் எடுத்துட்டு வந்து சொல்றாரு. இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். அர்பனைசேஷன்ல ஒரு சாதாரணமான பிரச்சனை இது. இதுக்கான ரெமிடிஸை நம்ம உருவாக்க வேண்டியது அவசியம். அதுக்குன்னு அர்பனைசேஷனே நடக்கக்கூடாதுன்னு சொல்றது தப்பு. அதுக்கும் அவரே பதில் சொல்றாரு, இங்க இருக்க வளர்ச்சி திட்டங்களுக்கு நான் எதிரானவன் இல்லை, வளர்ச்சி திட்டங்கள் ஏற்படணும், ஆனா இந்த ஒரு குறிப்பிட்ட இடம் வேணா வேற இடத்துல நடத்துங்க அப்படின்றத அவரே சொல்றாரு.
நான் இங்க வளர்ச்சிக்கு எதிரானவெல்லாம் கிடையாது. Airport டே வரக்கூடாதுன்னு நான் சொல்லல, இந்த இடத்துல வரக்கூடாதுன்னு தான் சொல்றேன்.
சரி, இதை வந்து அவர் ஒன்றிய அரசுக்கும் மாநில அரசுக்கும் வலியுறுத்துறாரு. இதை கவனிக்காமலே மாநில அரசு இந்த ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்கும். ஆல்ரெடி இதுக்காக ஒரு 4 இடங்களை சூஸ் பண்றாங்க. திருப்போரூரும் இன்னொரு இடம், அதுக்கடுத்து பன்னூர், பரனூர், இந்த 4 இடங்களையும் அவங்க சூஸ் பண்றாங்க. இப்படி திருப்போரூரும் இன்னொரு இடமும் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி இருக்கிற டிராஃபிக் லைனோட செட் ஆகலை, பேரலாக அமையலை. அது மட்டும் இல்லாமல் ஏர்ஃபோர்ஸுக்கான டிராஃபிக் லைனோட இன்டர்செக்ட் ஆகுது. இது வந்து பெரிய பிரச்சனையை உண்டாக்கும். அதனால அந்த 2 இடங்களும் கேன்சல் பண்ணப்படுது. இதுக்கப்புறம் இருக்கிற 2 இடங்கள் பார்த்தீங்கன்னா பன்னூர் அப்புறம் Parandhur. பன்னூர்ல அதிகமான விவசாய நிலங்களும் அதிகமான குடும்பங்களும் பாதிக்கப்படுது. அதாவது அங்கே 1500க்கும் மேற்பட்ட குடும்பங்களும் 4000 ஏக்கருக்கு ஒருத்தான நிலங்கள் பாதிக்கப்படும். அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் நிறைய இண்டஸ்ட்ரீஸ் இருக்குது. இது ஏர்லைன் சிக்னல்ஸ்க்கு சில பிரச்சனைகள் கொண்டு வரும். ஏன்னா பெரிய ஹை டவர்ஸ்லாம் இருக்குது. Airport டை நடத்துறதுல சில பிரச்சனைகள் இருக்கும் அப்படின்றனால அந்த இடம் ரிஜெக்ட் பண்ணப்படுது. அது மட்டும் இல்லாமல் பரந்தூர்ல 1005 குடும்பங்கள் பாதிக்கப்படுது. கம்மியான நிலப்பரப்பு பாதிக்கப்படுது. இங்கே வந்து இந்த இடமும் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி இருக்கிற டிராஃபிக் லைனுக்கு பேரலாக இருக்குது. ஸோ எது ரொம்ப ஃபீஸிபிளோ, எங்கே அது குறைவான பாதிப்பு இருக்குமோ அதை பார்த்து தான் சூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த குறைவான பாதிப்பு ஏற்படுறதுனால அந்த மக்கள் பாதிக்கப்படலாமா, பெருவாரியான மக்கள் பலனடைவாங்க அப்படின்றது கேள்வி கேட்டிங்கன்னா அது வந்து டிபேட்டபிள் தான். நானும் பாதிக்கப்படுற மக்கள் சார்பாக தான் நிற்கிறேன். ஈவன் திமுகவோட தேர்தல் பிரச்சாரத்தில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இங்கே இருக்கிற விவசாய நிலங்கள் விவசாயிகளின் அனுமதி இல்லாமல் வளர்ச்சி திட்டங்களுக்காக பயன்படுத்தப்படாது அப்படின்றதான் திமுகவோட தேர்தல் அறிக்கையிலையும் இருந்த ஒரு விஷயம். ஸோ அதை எதிர்த்து திமுகவை இப்போ பண்ணும்போது அந்த மக்கள் பக்கம் நின்று நம்ம பேச வேண்டியதான் நம்மளோட கடமையும். அதில் எனக்கு எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. அந்த விஷயத்துல எனக்கு Vijay அவர்கள் மீது விமர்சனம் கிடையாது. ஆனால் Vijay அவர்கள் தொடர்ந்து பேசக்கூடிய விஷயங்கள் என்னவாக இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் அரிட்டாப்பட்டி டங்ஸ்டன் சுரங்கத்தில் இருக்கிற பிரச்சனையை கோட் பண்ணி அங்கே வந்து தமிழக அரசு அதற்கு எதிரான தீர்மானங்களை கொண்டு வந்திருக்கு. அதை நான் பாராட்டுறேன், அதை முழுசும் வரவேற்கிறேன். இயற்கை வளங்களை பாதுகாக்க வேண்டியதான் நம்மளோட கடமை. ஆனால் அதே தமிழக அரசு இந்த இடத்துல ஏன் வேற ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க? அப்போ அங்கே ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க, இங்கே ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க, இப்படி ஒரு பாரபட்சம் இருக்குன்னா இந்த இடத்துல அவங்களுக்கு ஏதோ ஒரு உள்நோக்கம் இருக்கு, அவங்களுக்கு ஏதோ ஒரு லாபம் இருக்கு, அது ஒரு மறைக்கப்பட்ட ஒரு விஷயமாக இருக்கு அப்படின்னு எந்த வித ஆதாரமும் இல்லாமல் ஒரு அலிகேஷன் வைக்கிறது. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா எதிர்கட்சியா இருக்கும்போது 8 வழி சாலைகள் வரும்போது அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிங்க. அதுக்கப்புறம் காட்டுப்பள்ளி துறைமுகத்துக்கு எதிரான தீர்மானத்தை கொண்டு வந்தீங்க. ஆனால் நீங்க ஆளுங்கட்சியா இருக்கும்போது மட்டும் விவசாயிகளை வஞ்சிக்கிறீங்களே, அது என்ன? எதிர்கட்சியா இருக்கும்போது விவசாயிகளுக்கு நண்பனா இருக்கீங்க, ஆளுங்கட்சியா இருக்கும்போது விவசாயிகளை வஞ்சிக்கிறீங்க, இப்படி ஒரு டபுள் ஸ்டாண்ட் எடுக்கிறீங்க அப்படின்ற ஒரு விமர்சனத்தையும் வைக்கிறார். இது எல்லாமே நியாயமான விமர்சனமானு கேட்டால் நியாயமான விமர்சனம் தான், நானும் இல்லைன்னு சொல்லி. ஆனால் அதே விமர்சனம் Vijay மேலேயும் இருக்குது அப்படின்றதுதான் என்னோட பிரச்சனை. அதனாலதான் அவர் வந்து விளம்பரத்துக்காக இதை பண்றாருன்னு சொல்றேன். ஏன்னா உடன்குடியில் இருக்கிற ராக்கெட் ஏவுதளத்துக்கு Vijay அவர்கள் ஆதரவு தெரிவிச்சிருந்தார். அதாவது அங்க இருக்கிற மக்கள் இத்தனை நாட்களாக அந்த ராக்கெட் ஏவுதளத்துக்காக 2000 ஏக்கர்களுக்கும் மேலாக ஆக்கிரமிக்கப்படுது, எங்களோட வாழ்வாதாரம் பாதிக்கப்படுதுன்னு போராட்டம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அதை கன்சிடர் பண்ணி Vijay பேசாததுக்கு என்ன காரணமாக இருக்க முடியும்? ஒன்று, உடன்குடியில் இருக்கிற பிரச்சனையை பற்றி பேசினா பெருசாக விளம்பரம் கிடைக்காது, அதனால எனக்கு எந்த அரசியல் ஆதாயமும் இல்லை, அதனால நான் அதை பற்றி பேசாமல் இருப்பேன் அப்படின்னு இருக்கலாம். ஆனால் அவர் அப்படி இல்லையே, அதை பற்றி பேசியிருக்காரு. இன்ஃபேக்ட் அதுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காரு. ஒன்றிய அரசு அதிக வேலைவாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்ததுக்கும் தமிழக மக்களை நீண்ட நாள் கோரிக்கையை நிறைவேற்றியதற்கும் நன்றி அப்படின்னு அதுக்கு பாராட்டு தெரிவிச்சிருக்காரு அவரோட தீர்மானத்துல. இப்ப எனக்கு ஒன்று புரியல. அதாவது மாநில அரசு ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்தா அதை நான் எதிர்ப்பேன், அதே ஒன்றிய அரசு கொண்டு வந்தா அதுக்கு நான் ஆதரிப்பேன் அப்படின்னு சொல்றது நீங்களே பெயிண்ட் டப்பாவை எடுத்து உங்க மூஞ்சிலே பூசிக்கிற மாதிரி இருக்கு. அந்த உண்மையை சொல்லுங்க, அந்த மஞ்சள் சிவப்பு மஞ்சள் சிவப்பா இல்ல காவியை ரெண்டா பிரிச்சு மஞ்சள் சிவப்பா வச்சிருக்கீங்களா அப்படின்றது எனக்கு புரியல. ஏன்னா உங்களோட நடவடிக்கைகள் அப்படிதான் இருக்கு. ஒன்றிய அரசு கிட்ட ஒரு மாதிரியும் மாநில அரசு கிட்ட வேற மாதிரியும் விமர்சனங்களை நீங்க எடுத்து வைக்கிறது கண்டிக்கத்தக்கதாகவும் சந்தேகத்தை எழுப்பக்கூடியதாகவும் அரசியல் உள்நோக்கத்தோடு இருக்கிறதாகவும் எனக்கு தோணுது. நான் ரெண்டு இடத்துலையுமே சொல்றேன், மக்கள் பாதிக்கப்படுறாங்க, நம்ம மக்கள் பக்கம் நின்று மக்கள் நலனை தான் பேசணும். அதில் எனக்கு எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. அவங்க போராட்டம் நியாயமானது, அவங்களுக்கு தேவையான காம்பன்சேஷனை கொண்டு வர்றோம். எஸ், திமுகவோட கொள்கைக்கும் திமுகவோட அரசியல் பிரச்சாரத்துக்குமே எதிரான செயலாகவே இருந்தாலும் இந்த அர்பனைசேஷன் இல்லை டெவலப்மெண்ட்னு வரும்போது இங்கே ஒரு குறிப்பிட்ட செட் ஆஃப் மக்கள் பாதிக்கப்படுவாங்க. அதுவும் எப்பொழுதுமே ஒரு கடைக்கோடியில் இருக்கிற உழைக்கும் வர்க்கத்தை சேர்ந்த மக்கள் தான் பெரிதும் பாதிக்கப்படுவாங்க. அப்படிதான் இங்கேயும் நடந்திருக்கு. ஸோ இதில் மக்களோட போராட்டத்தில் நியாயம் இருக்கான்னு கேட்டால் அஃப்கோர்ஸ் நியாயம் இருக்குது. அதை திமுக அரசு இருந்து பேசி அதுக்கான ஒரு ப்ராப்பரான காம்பன்சேஷனை கொடுக்கணும் அப்படின்ற வலியுறுத்தும் வகையில் இங்கே ஒரு போராட்டம் இருக்குன்னா அந்த போராட்டத்துக்கு நான் ஆதரவு தெரிவிக்கிறேன். ஆனால் இங்கே இருக்க விமான நிலையம் எங்கே குறைவான பாதிப்பு ஏற்படுதும் அப்படின்ற ஒரு கன்சிடரேஷனோட தான் அமைக்கப்படுது. விமான நிலையத்திற்கான தேவை சென்னையில் இருக்குது. ஏன்னா ஆல்ரெடி இருக்கிற விமான நிலையம் இவ்வளோ பெரிய சிட்டிக்கு போதுமான அளவு கிடையாது. இங்கே இருக்கிற விமான நிலையத்தில் பெரிய விமானங்கள் லேண்ட் பண்ண முடியாத அளவுக்கு தான் இங்கே இருக்கிற ஓடுதளம் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே அதிகமான விமானங்கள் வந்து போகிறதுக்கான ஸ்பேஸ் இல்லை. ஸோ இது வந்து டெவலப் பண்ணி தான் ஆகணும், அதுக்கான தேவை இருக்குது. இதன் மூலமாக நிறையா இன்வெஸ்ட்மெண்ட்ஸை நம்மளால் அட்ராக்ட் பண்ண முடியும். அதனால் நிறையா பொருளாதார வளர்ச்சிகள் ஏற்படும். எஸ், இது ஒரு கேபிட்டலிஸ்டிக் மைண்ட் செட்டில் பேசுகிற மாதிரி தான் இருக்கும். நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரு கேபிட்டலிஸ்டிக் சொசைட்டியில் தான் மாட்டியிருக்கோம். ஸோ அதன் வழியில் தான் நம்ம பயணிச்சாகணும். அதன் மூலமாக தான் நம்மளோட அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு உதவ முடியும். ஸோ இதுதான் என்னோட கருத்து. அந்த மக்களுக்கு தேவையான காம்பன்சேஷனை இந்த அரசு தரணும் அப்படின்ற வகையில் வலியுறுத்தணும். அந்த காம்பன்சேஷன் போதுமான அளவு இல்லைன்னா அந்த மக்களோட நின்று போராடக்கூடிய ஒரு குழு இங்கே அமையணும். அதில் எனக்கு எந்தவித மாற்று கருத்தும் இல்லை.
அதை விட்டுட்டு தேவையில்லாத அரசியல் லாபத்துக்காகவும் விளம்பரத்துக்காகவும் இல்லை உங்களோட அரசியல் உள்நோக்கத்துக்காகவும் இங்கே எந்த வேலையும் பண்ண வேணாம். நீங்கள் மஞ்சள் சிவப்புன்றது தனித்தனியாக வச்சுக்கிறதுக்கு பதிலாக அது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி அந்த கலருக்கு தான் இருக்குது நேரடி சப்போர்ட் கொடுத்தாலும் பிரச்சனை இல்லை. ஆனால் இப்படி மறைமுகமான வேலைகள் பார்க்குறதுல எங்களுக்கு ஒரு உடன்பாடு இல்லை. அது தேவையில்லாத சண்டைகளை எங்களுக்கு உருவாக்குது. ஸோ இதை சொல்லிட்டு இந்த வீடியோ முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.